வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். மின்சார வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பில் விசேட கவனம். தமிழ் மொழிமூல பாடசாலைகளுக்கு உதவி ஆசிரியர்களை இணைத்துக் கொள்ள நடவடிக்கை. கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு மாணவர் ஒருவர் படுகாயம். அழகு சாதன பொருட்களால் அபாயம். உயர்தர மருந்துகள் தட்டுப்பாடின்றி மக்களுக்கு வழங்கப்படும், சுகாதார அமைச்சர் தெரிவிப்பு. ஊர்காவற்துறை கடற்கரையில் உருக்குலைந்த சடலம் மீட்பு. அதானியின் பூநகரி மன்னார் காற்றாலைகளுக்கு அனுமதி மறுப்பு. வாகன இறக்குமதி நடவடிக்கைகளை மேற்கொள்வது தொடர்பான எதிர்கால வேலை திட்டத்தை தயாரிப்பதற்கான விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். ஊடக சந்திப்பொன்றில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் மின்சார வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பிலும் விசேட கவனம் செலுத்தப்பட உள்ளதாகவும் நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். பெருந்தோட்ட பகுதிகளில் உள்ள தமிழ் மொழி மூல பாடசாலைகளுக்கு உதவி ஆசிரியர்களை ஆட்சேர்ப்பு செய்வது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகியுள்ளது. கல்வி அமைச்சரால் இந்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி ஆட்சேர்ப்புக்கான தகமைகளை பூர்த்தி செய்த ஆண்களும் பெண்களும் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விண்ணப்ப படிவங்களை இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் www.doenets.lk என்ற இணையதளத்திற்கு பிரவேசித்து தரவிறக்கம் செய்து கொள்ள முடியும். அதே நேரம் விண்ணப்ப படிவங்களை இணையமுறை ஊடாக மாத்திரமே சமர்ப்பிக்க முடியும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜூலை மாதம் 12ஆம் தேதி இரவு 9 மணி வரை மாத்திரமே விண்ணப்ப படிவங்கள் ஏற்றுக்கொள்ளப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளதுடன் இதற்கான பரீட்சைகள் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் இடம்பெறும் என கல்வி அமைச்சர் தெரிவித்துள்ளார். மாணவர்கள் இருவருக்கிடையில் ஏற்பட்ட மோதலின் போது கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு மாணவர் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். கண்டி பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றுக்கு முன்பாக இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. காயமடைந்த 16 வயதுடைய மாணவர் கண்டி பொது வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் கடந்த ஜனவரி மாதம் முதல் இதுவரையான காலப்பகுதியில் 26,294 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். அவர்களில் அதிகமானோர் மேல் மாகாணத்திலிருந்து பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி மேல் மாகாணத்தில் இதுவரையில் 9,675 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக சுகாதார அமைச்சர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இந்த ஆண்டு டெங்கு நோயினால் 9 பேர் உயிரிழந்துள்ளனர்.
தரமற்ற அழகு சாதன பொருட்களுக்கு புதிய சட்டங்கள் அமுல்படுத்தப்படாவிட்டால் நாட்டு மக்களின் சுகாதாரம் பாரிய நெருக்கடிக்கு உள்ளாகும் என தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையின் முன்னாள் தலைமை பரிசோதகர் அமித் பெரேரா தெரிவித்துள்ளார். நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்த அழகு சாதன பொருட்கள் தொடர்பில் புதிய சட்டங்கள் தேவை எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். 850 அத்தியாவசியமான மருந்துகளில் சில மருந்துகளை தவிர அனைத்தும் உயிர்காக்கும் மருந்துகளும் தட்டுப்பாடின்றி பராமரிக்கப்படுவதாக சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்துள்ளார். எல்பிட்டியாவில் இன்றைய தினம் இடம்பெற்ற நடமாறும் சுகாதார வைத்திய நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே சுகாதார அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மருந்து பற்றாக்குறையை நிவர்த்தி செய்து தேசிய கொள்வனவு முறைமைக்கு அமைவாக உயர்தர மருந்துகள் கொள்வனவு செய்யப்பட்டு தட்டுப்பாடின்றி மக்களுக்கு வழங்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வெள்ளை ஈக்கள் பரவி வருவதால் தெங்கு பயிர்ச்செய்கை பாதிக்கப்பட்டு வருவதாக விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. இதனால் தெங்கு பயிர்ச்செய்கை 36% வீழ்ச்சியடைந்துள்ளதாகவும் இந்த அமைச்சு தெரிவித்துள்ளது. வருடம் ஒன்றுக்கு 200 கொள்கலங்கள் தேங்காய் ஏற்றுமதி செய்யப்பட்டு வருவதாகவும் விவசாய அமைச்சு குறிப்பிட்டுள்ளார். தற்போது குறித்த தொகை வீழ்ச்சியடைந்துள்ளதாகவும் இந்த அமைச்சு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். யாழ்ப்பாணம் ஊராகத்துறை மடத்துவெளி கடற்கரையில் இனம் தெரியாத ஒருவரின் சடலம் கரையொதுங்கியுள்ளது. ஊராகத்துறை கடற்படையினரின் விசாரணைகளின் பின்னர் சடலம் பிரேத பரிசோதனைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. சடலம் உருக்குலைந்த நிலையில் காணப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளார்கள். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை ஊராகத்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்தியாவின் அதானி நிறுவனத்தினால் முன்மொழியப்பட்டுள்ள மன்னார் மற்றும் பூநகரி ஆகிய இரண்டு காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்களும் தற்போது அனுமதி வழங்க முடியாது என இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த திட்டத்திற்கான மதிப்பீடு மற்றும் அவற்றின் ஊடாக சூழலுக்கு ஏற்படக்கூடிய தாக்கம் தொடர்பில் மத்திய சுற்றாடல் அதிகார சபையில் வழங்கப்பட்டுள்ள உரிமத்தின் விவரங்கள் உள்ளிட்டவற்றின் மேலதிக தகவல்களை சமர்ப்பிக்குமாறு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்தியாவின் அதானி நிறுவனத்தினால் முன்மொழியப்பட்டுள்ள பூநகரி மற்றும் மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்களுக்கு இலங்கை முதலீட்டுச் சபை கடந்த பிப்ரவரி 23ஆம் தேதி அனுமதி கடிதத்தை வழங்கியிருந்தது. இத்திட்டமானது 442 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் முதலீட்டுடன் முன்னெடுக்கப்பட உள்ள நிலையில் இதனூடாக 350 மெகாவாட்ஸ் மின்சாரம் தேசிய மின் கட்டமைப்பில் இணைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் பூநகரி மற்றும் மன்னார் காற்றாலை மின் உற்பத்தி திட்டங்களுக்கு அனுமதி வழங்குவதற்கு மேலும் பல தகவல்கள் அவசியமாக உள்ளதாக இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை கிரிக்கெட் சபையின் புதிய யாப்பிற்கான சட்டம் மூலம் ஜனாதிபதி அலுவலகத்தில் வைத்து நேற்று ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. ஓய்வு பெற்ற மேல் நீதிமன்ற நீதியரசர் KD Chitrasiri தலைமையிலான நிபுணத்துவ குழுவினர் இந்த சட்ட மூலத்தை தயாரித்து ஜனாதிபதியிடம் கையளித்துள்ளார்கள். இலங்கை கிரிக்கெட் சபை எதிர்கொண்டிருக்கும் பிரச்சினைகள் குறித்து பரிந்துரைகளை முன்வைப்பதாக அமைச்சரவையினால் கடந்த வருடம் நவம்பர் மாதமளவில் அமைச்சரவை உபக்குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது.
இந்த அமைச்சரவை உபகுழுவில் ஜனாதிபதி சட்டத்தரணி அலி சப்ரி தலைமையிலான மின்சக்தி வலுசக்தி அமைச்சர் Kanchana wijasekara, தொழில் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுச நாணயக்கார, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலெக்ஸ் ஆகியோர் அங்கம் வகித்துள்ளார்கள். இந்த குழு கிரிக்கெட் துறையுடன் தொடர்புடைய சகல தரப்பினருடன் ஆலோசித்து கடந்த ஜனவரி அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையில் இலங்கை கிரிக்கெட் கட்டமைப்பை முழுமையாக மறுசீரமைப்பதற்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. அதன்படி அமைச்சரவை உபக்குழு அறிக்கையை மையப்படுத்தி அமைச்சரவையினால் கடந்த பிப்ரவரி 13ஆம் தேதி நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் இலங்கை கிரிக்கெட் சபை புதிய யாப்பிற்கான சட்டமூலத்தை தயாரிக்க நிபுணத்துவ குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. மேற்படி இந்த குழுவின் இணைப்பாளராக ஜனாதிபதியின் மேலதிக செயலாளர் லோஷினி பீரிஸ் நியமிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் 2025ஆம் ஆண்டு ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் குடியிருப்பு சொத்துக்களுக்கு விதிக்கப்படும் வாடகை வருமான வரியையும் அறிமுகப்படுத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. 2026ஆம் ஆண்டுக்குள் இந்த வரிமுறையை முழுமையாக நடைமுறைப்படுத்த இலங்கை இலக்கு வைத்துள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. இலங்கையின் அரசாங்க வருவாயை அதிகரிக்கும் நடவடிக்கையாக இந்த பிரேரணை சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கையுடனான கடன் வசதி திட்டத்தின் இரண்டாவது மீளாய்வின் பின்னர் வெளியிடப்பட்ட அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு தெற்காக 400 கடல் மைல் தொலைவில் ஆழ்கடல் படகொன்றிலிருந்து பாரிய தொகை போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளது. அப்படகிலிருந்து 150 கிலோகிராமுக்கும் அதிக நிறையுடைய போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளதாக கடற்படை பேச்சாளர் கேப்டன் காயஸ் விக்ரமசூரிய தெரிவித்துள்ளார். அந்த படகிலிருந்து 6 பேர் இதன்போது கைது செய்யப்பட்டுள்ளனர். மீட்கப்பட்ட போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் காலி துறைமுகத்துக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார்கள். எவ்வாறாயினும் மீட்கப்பட்ட போதைப் பொருட்கள் என்ன என்பது தொடர்பில் இதுவரையில் கண்டறியப்படவில்லை என கடற்படை பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.